ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் மாமரத்துபாளையம் பஸ் ஸ்டாப்க்கு நியர்பையில் நல்ல ஒரு கார்னர் சைட்டில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. நல்ல பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. பஸ் ஸ்டாப்க்கு நியர்பைலேயே லொக்கேட் ஆகிருக்கு இந்த வீடு. ஹால் 11க்கு 17 சைஸ் எடுத்திருக்காங்க. ஹால்லேயே பூஜா ரூம் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. கிச்சன் ஏரியா 8க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. கிச்சனில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஷெல்ஃப் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ready to occupy house. Bedroom 10க்கு 11 சைஸ் ஒரு பெட்ரூம் அலாட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் எடுத்திருக்காங்க. அவுட் சைடு பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் எடுத்திருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா மேலே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.